Hello friends, welcome to our channel. நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நம்ம உழவன் பாதை. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த strawberry plant தான். ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், இந்த strawberry plant வந்து நல்லா தழைஞ்சு பூ பூத்துட்ருக்கு, நிறையா கொத்து கொத்தாக காயெல்லாம் வைக்க ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதுக்கப்புறம் ஒரு இன்சிடெண்ட் நடந்தது. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல ஃபுல்லாகவே வச்சுருந்தோங்க. ஆனால் அதில் ஒரு ஃபஸ்ட்டு வாங்கும்போது ஃபோர் இருந்துச்சு. ஃபோரில் ஒன்றே ஒன்று தான் இப்போ இருக்குது. ஏன் அப்படின்னா நடுவில் இருந்த இதெல்லாம் அடியில் என்ன ஆச்சுன்னு தெரில, வேர்க்கரையான் மாதிரி ஏதோ வெட்ட ஆரம்பிச்சிருச்சு. அப்படி இப்படி எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அதில் வேரே இல்லை. அது ஒரு மாதிரி கிழங்கு மாதிரி இருக்கும், அது ஒன்றுமே இல்லை, ஒரு மாதிரி கெட்டு போன மாதிரி இருந்துச்சு. அப்புறம் சரி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் விட்டுட்டோம். சரி ஆசையாக வாங்கி வச்சது எதுவுமே வரலையே அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தோம். சரி வரட்டும், வரது வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சரி விட்டுருவோம், இதை டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே டிஸ்டர்ப் பண்ணலைங்க. நாங்கள் பாட்டுக்கு அமைதியாக விட்டுட்டோம். இது வந்து இவ்வளோ பெருசுலாம் இல்லைங்க, வெறும் த்ரீ டூ லீவ்ஸ் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஓகே, அது எப்படி வந்தாலும் சரி வரலனாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். ஆனால் இதை வந்து என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓப்பன் வெயிலில் மட்டும் எடுத்து வச்சோங்க. இது கொஞ்சம் நிழல் மாதிரி வச்சுருந்தோம். அப்புறம் என்ன பண்ணோம், ஓகே இது வந்து ஓப்பன் வெயிலில் வச்சுருவோம், என்னன்னாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ காய் வச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இது நல்லா திரண்டுருச்சு கூட, நல்லா ஒயிட் கலரில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். அடுத்து இது வந்து நல்லா ரெட் கலரில் ஆக ஆரம்பிக்கும். ஃபுல்லாக சீட்ஸ் ஃப்ரூட்ஸாக நிறைய வைக்க ஆரம்பிச்சிருச்சு. பூ பூவாக ஃபுல்லாகவே இருக்குது. இது ஒரு செடி தான். இந்த ஒரு செடி ஃபுல்லாகவே தழைஞ்சு வந்து தான் இது வந்து வைக்க ஆரம்பிச்சது. இது வந்து செடி வாங்கும்போது இருக்கிறது அந்த மாதிரி தான். லாஸ்ட் டைம் காமிச்சது ஃபுல்லாகவே வாங்கும்போது இருந்தது. ஆனால் இது வந்து நம்மளோட மண்ணுக்கு அடாப்ட் ஆன வாட்டி வந்தது தான். இப்போ கொஞ்சம் இலையெல்லாம் கொஞ்சம் காய ஆரம்பிச்சிருக்கு. இது வந்து காய் வைக்க ஆரம்பித்தா இலையெல்லாம் க காயுது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா போன டைமும் காய் வச்சதுக்கப்புறம் தான் அந்த மாதிரி ஆக ஆரம்பிச்சிச்சு. இப்போ ஓரளவுக்கு ஓகேவாக தான் இருக்குது. இப்போது ரொம்ப சம்மர் அதிகமாக இருக்குது அப்படின்றனால கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் அதிகமாக விடணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா தண்ணி கொஞ்சம் ரொம்ப குறைச்சலாகவே தான் விட்டோம், தண்ணியே விடாத அளவுக்கு தான் விட்டுருந்தோம். அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாமல் அமைதியாக விட்டோம். ரொம்ப சூப்பராக வந்துட்டுருக்குங்க. வேணுன்றவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு ட்ரை அப்படின்னு சொல்லி தான் இதை ஸ்டார்ட் பண்ணேன். இதில் ஒரு நல்ல லெசன் என்னென்னா, நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அதாவது நல்லா ஓப்பன் வெயிலில் வச்சிடணும். இது வந்து நல்ல ஹில் ஸ்டேஷனில் தான் விளையுது. இருந்தாலுமே கூட நம்மளோட நம்ம வந்து ஒரு நர்சரியிலேருந்து வாங்குகிறோம் அப்படின்னா, நாங்கள் வந்து இந்த ஆட்டோவில் கொண்டு போவாங்க, அவங்கக்கிட்ட தான் வாங்கணும். அப்போ அதை ஓப்பன் வெயிலில் வச்சே தானே அது ஃபுல்லாக ட்ராவல் ஆகுது. அப்படிங்கும்போது அது அப்படியே அடாப்ட் ஆகிருக்கும். நம்ம வந்து நிழலில் வச்சனால உள்ளுக்குள்ளே ஏதாவது பிரச்சனையாயிருக்கும். இப்போ வந்து நம்ம நல்லா வெயிலில் வச்சுட்டோம் அப்படின்றனால நல்லா வந்துட்டுருக்கு. அடுத்து எப்படி வருது அப்படின்றத அடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you for வாட்சிங்.